சரியான மழை, ஃபுல்லாக ரிட்டன் இருக்கு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Sorry, நேற்று ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தேன் மதியானம். அந்த வளைகாப்பு அதை பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மண மக்கள் அந்த பொண்ணையும் பையனும் வாழ்த்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. வாழ்க்கையில் பெண்களுக்கு மிக சிறப்பான பகுதி கன்சீவ் ஆகிறது. அதோட இந்த மாதிரி வளைகாப்பு சீமந்தம் வச்சு செய்கிறது அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு நிமிஷம் இருங்க. பையன் வந்து போனான். மேலே எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருப்பான். மேலே ஜிம் ரூமே வச்சுருக்கான் அவன். எக்ஸசைஸ் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணி கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாறு கிலோ கம்மியாயிட்டான். நான் டயட் இருந்து ஒரு நாலு கிலோ கம்மியாக இருக்கேன் ஒரு மாதத்துக்கு. ஒரு நாலு நாலு கிலோ ம் தெரியுங்களே, கொஞ்சம் கொஞ்சம் தொப்பெல்லாம் கம்மியாக இருக்குது. முக்கியமான ரீசன் சுகர் டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டேன். பாயாசம் வச்சா கூட சாப்பிட மாட்டேன், கேசரி வச்சா கூட சாப்பிட்றதில்ல, சுகரை கை தொடுறதில்ல. இன்னும் ஒரே ஒரு தப்பு வேலை நான் பண்ணுறேன், ஆசைப்பட்டு பெப்சி சாப்பிட்றது. பெப்சி கோக், அதில் தான் சுகர் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரே நிமிஷம் வருது. நானா இது காய்க்கு ஓகே ஓகே ம் சரி. அதான் இப்போ எங்கன்னா போகிறேன், ஒரு ஆசையில் பெப்சி கோக் அது குடிக்கவே கூடாதுன்றாங்க. ஒரு பாட்டில் கோக் ஒரு பாட்டில் பெப்சியில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு முக்கால் கிளாஸ் அவ்வளோ சர்க்கரை சேர்த்துருப்பாங்களாம். சல்லுன்னு சர்க்கரை லெவல் ஏறணுவாங்க. அதை அவாய்ட் பண்ணாலும் போதும், ஆட்டோமேட்டிக்காக உடம்பு கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாகும்னாங்க. இப்போ இந்த மழை காலம் முடிட்டோம், எதனா ஒரு சாக்கு ஒன்றும் இல்லையா, முடிஞ்சோடனே வாக்கிங்லாம் ஜாக்கிங்லாம் போக ஆரம்பிச்சிடுவேன். நேற்று நேற்று ஈவினிங் வீடியோ போட முடியல, கோச்சிக்காதீங்க. காலையிலே சிஸ்டர்ஸ் நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தாங்க, என்ன நான் நேற்று நைட்டு வீடியோ போடல வீடியோ போடலன்ட்டு. என்ன பார்க்குறாங்களோ இல்லையோ, என் தம்பியை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்க, ரொம்ப ரொம்ப thanks. ஏன் போடலன்னா, நேற்று வந்து அம்பத்தூர் ஷிரடி சாய்பாபா கோயில் ராக்கி தேட்டர் இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் அம்பத்தூரில் அம்பத்தூர் ராக்கி தேட்டர் பக்கத்தில் ஷிரடி சாய்பாபா கோயில்னு இருக்குது. அங்கே போயிருந்தேன். நல்லா சக்தி வாய்ந்த விசேஷமான கோயில். அங்கே இருக்கிற குருஜி நம்ம வீட்டு வந்திருக்காரு. அப்பா இருக்கிறப்போ வந்து அப்பாவை பார்த்துட்டு சூர்யா பார்த்துட்டு அப்பாவுக்கு பன்னெண்டை போட்டு அப்பா கிட்டே பேசிட்டு சூரியகிட்டலாம் பேசிட்டு சூரியக்கு விபூதியெல்லாம் வச்சுட்டு சந்தோஷம் போனார். அப்புறம் சில பல காரணங்கள், காரணம் என்ன, அந்த பக்கம் நான் போகிற வேலை இல்லை, அம்பத்தூர் பக்கம் போகிற வேலை இல்லை. ஸோ அவரை போய் பார்க்கல. நேற்று அவரை போய் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுலாம் போனேன். பட்டு கோயில் வந்து காலையில் வியாழக்கிழமை செம்ம கூட்டம் இருக்கும், சாயங்காலம் கூட்டம் இருக்கும்னு நினச்சேன். கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்துச்சு. சாமியை திருப்தியாக பார்த்தோம். நம்மளுக்கு கூட்டம் இல்லைன்னா தான் நிம்மதியாக பார்க்க முடியும். சாமியை பார்த்துட்டு அப்புறம் உள்ள பேக் சைடில் வந்து குருஜி ரூமுக்கு போனேன். பட் நான் வரல. அவர் இந்த மாதிரி நான் வந்து போனேன் சொல்லுங்கள் சொல்லிட்டு அங்கே இருக்க சீடர்கள்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறம் அங்கேருந்து வந்துட்டு நான் வந்து ஒர்க் பண்ண கம்பெனி ஒரு பதினஞ்சு வருஷமாக அம்பத்தூரில் ஒர்க் பண்ணிருந்தேன். பட்டரவாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் அது பக்கத்தில் ஒரு கார்மெண்ட்ஸ், அதில் ஒர்க் பண்ணியிருந்தேன். போச்சு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அந்த பக்கமே போய் இப்போ ரொம்ப பதினஞ்சு வருஷம் ரொம்ப நாள் ஆச்சு. பதினஞ்சு வருஷம் ஒர்க் பண்ண ஏரியா போயிட்டு அஞ்சு ஆறு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. எப்படி தான் இருக்குன்னு போனேன், இடமே மாறிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட அம்பத்தூர் எஸ்டேட்டில் இறங்கி உள்ள ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து போகணும். இல்லாட்டி பட்டரவாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் இறங்கி ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வரணும். சென்டரில் இருக்குது. நேற்று அங்கே போயிட்டு அந்த பக்கம் போனேன். சரி நான் போனேன்னா அந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் இல்லையா சொல்லிட்டு வீடியோலாம் எடுத்தேன். அந்த இடம் எப்படி இருந்துச்சு, எப்படி இருக்குது இப்போது அதெல்லாம் காமிச்சிட்டு நான் ஒர்க் பண்ண கம்பெனி இடமே தெரில எனக்கு, எல்லாம் மாறிட்டு இருக்குது. டோர் நம்பர் மட்டும் ஞாபகம் இருந்துச்சு, ஃபிஃப்டி எயிட் இ சொல்லிட்டு கரெக்டாக அந்த இடத்துல போயிட்டு அந்த இதை எடுத்து வீடியோ எடுத்தேன். வீடியோ எடுத்தால் அது ஏற்கனவே எக்ஸ்போர்ட் கார்மெண்ட்ஸாக இருந்தது, இப்போ லெதர் கார்மெண்ட்ஸாக மாறிட்டு இருக்கு, லெதர் எக்ஸ்போர்ட்டாக மாறிட்டு இருக்கு. உள்ளே போட்டான்னு கேட்டேன் நான், செக்யூரிட்டி உள்ளே போய் பார்க்கட்டான்ட்டு. நான் வேலை செஞ்ச இடம் இல்லையா பதினஞ்சு வருஷம், அதெல்லாம் உள்ளே போகக்கூடாதுன்ட்டாங்க. சரி வெளியே இருந்து அப்படியே காமிச்சிட்டு வந்தேன். அது முடிச்சுட்டு ரெயின் கோட் வந்து ஃபுல்லாக சுத்தமாக கிழிஞ்சிடுச்சு. அந்த பிளாஸ்டிக்கில் இருக்கும் இல்லையா, இரநூறுவா இரநூத்தி ஐம்பது ரூபா இருக்கும். அது வாங்குறதுக்கோசரம் பக்கத்துலேயே லெஜண்ட் சரவணா ஸ்டோர் அங்கே போயிருந்தேன். அங்கே போயிட்டு என்னென்னமோ தன்னை என்னென்ன அப்படியே சுற்றி பார்த்தேன். மேலே ஆ மேலே போனேன். மேலே போயிட்டு ஃப்ரைட் சிக்கன் வேறு லெவலில் இருக்காங்க, பிரியாணி நல்லாயிருக்கும். சரி போகலாம்னு சொல்லிட்டு பிரியாணி சாப்பிடலாம்னா பிரியாணி இல்லை. நைட்டில் அடி பிரியாணி தான் இருந்துச்சு. அது டங்கு டங்குன்னு தட்டின்னு இருந்தாங்க. ஸோ வேணான்னு சொல்லிட்டு ஒரே ஒரு ஃப்ரைட் சிக்கன் சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. அது சாப்பிட்டு அப்புறம் போனதே எதுக்குன்னா ரெயின் கோட் வாங்குறது தான். சரி ரெயின் கோட் வாங்கிட்டேன். சி சாரி ரெயின் கோட் வாங்கணும்னு சொல்லிட்டு ஃபோர்த்து ஃப்ளோர் போனேன். அங்கே ரெயின் கோட் இல்லை. ஆயிரரூவா, ஆயிரத்தி இரநூறுவா, எழுநூறுவா, ஆயிரத்தி அந்த மாதிரி தான் இருக்குது. அது வந்து மடித்து வண்டியில் வைக்க முடியாது, மறந்து வச்சுட்டு யாரும் தூக்கி போயிடுவாங்க. நம்மளது வந்து முந்நூறுரூவா, இரநூத்தி ஐம்பது ரூபா எழுநூறுவா தான். பிளாஸ்டிக்கில் இருக்கும், அப்படியே அப்படியே ஃபுல்லாக மாட்டிக்கலாம். ஃபோன் கீன் எதுவுமே நனையாது. நம்மளுக்கு அதான் லாக்கி. கிடைக்கல. நம்ம டைம் பாருங்கள், எப்போ போனால் நம்ம அலைய வேண்டியதாக இருக்கும். ஃபுல்லாக தேடி கீடி பார்த்தா கடைசியில் ஸ்டாக் இல்லைன்ட்டாங்க. அப்புறம் நான் அங்கேருந்து நைட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. வரதுக்குள்ள தம்பிக்கு பாய் போட்டு எல்லாம் வேலை முடிச்சுருந்தாங்க ஒய்ஃபு. ஸோ தம்பியும் தூங்க போகிற ஸ்டேஜ் ஏறி அவன் டிஸ்டர்ப் பண்ண சொல்லிட்டு விட்டேன் நான். ஒரு நிமிஷம்.
அப்புறம் உங்களெல்லாம் மழை எப்படி இருக்குது? இப்போ மழை பெஞ்சுன்னு தான் இருக்குது, செம்ம மழை. இப்போ காலையில் மணி அஞ்சரை, அஞ்சு முப்பத்தஞ்சு, செம்ம மழை. எவ்வளோ இருட்டாக இருக்குது பாருங்கள். ரைட், இன்றைக்கி எங்கே போகிறது? இன்றைக்கி எங்கேயும் போகல. பட் மருமக சொல்லிக்கிறாங்கப்பா, இங்கே இருக்கிற சரவணா ஸ்டோர் போகலாம்ப்பா, குழந்தைக்கு அந்த ஊஞ்சல் மாதிரி ஒன்று வாங்கணும் பிளாஸ்டிக்லன்னு சொன்னாங்க. அதுதான் வெயிட்டிங். அப்புறம் இன்னும் சொல்லுச்சு, நீங்கள் வந்து ஒர்க் பண்ண கம்பெனி வந்து நீங்கள் ஒரு பத்து வருஷம் பஞ்சு வருஷம் பார்க்குறப்போ எப்படி உங்களுக்கு ஃபீல் இருக்கும்? அந்த மாதிரி தான் நேற்று ஃபீல் ஆயிடுச்சு. அந்த இடத்த விட்டு வர மனசு இல்லை. ரொம்ப கெஞ்சியும் கேட்டேன், சார் உள்ளே மட்டும் ஜஸ்ட் பார்த்துட்டு வரேன் சார், நான் ஒன்றும் பண்ண மாட்டேன் சார். இல்லை சார் உள்ளே போகவே கூடாது. சாதாரண ஒரு கம்பெனி தான். அது வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். சரவணா ஸ்டோர் தனியாக ஒரு வீடியோ போட்டேன், இது இதுவும் தனியாக ஒரு வீடியோ போட்டேன். ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன், இன்றைக்கி பாருங்கள். ரைட், ஓகே, கீழே போனால் டைம் ஆகிடுச்சு. தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான். ஆஹா, எந்திரிச்சிக்க மாட்டான். அவங்க எந்திரிக்கிற மணி அஞ்சு இல்லையா, ஆறு மணி எந்திரிச்சிடும். ஆறு மணி எந்திரிச்சு பாய் தலைகாணியில் எடுத்து வச்சு சுருட்டி தூக்கி போட்டு உட்கார்றதுக்கு அவட்ட கிட்டது ஏழு ஆகிடும். கொஞ்சம் சில்லற வேலைலாம் இருக்குது நம்மளுக்கு. அந்த சில்லற வேலை முடிச்சுன்னு உள்ளே கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியது எல்லாம். அப்போ ஃப்ரீயாக இருந்துட்டேன்னு வச்சுங்களேன், வீட்டில் எதனா ஒன்று பண்ணிகிட்டு இருப்பேன். ஒன்றும் ஒட்டரை அடிச்சுட்டு இருப்பேன், இல்லாட்டி ஃபேனை துவச்சிட்டு இருப்பேன், எதனா ஒன்று பண்ணிகிட்டு இருப்பேன். இப்போ ஒரு ஒன் ஹவர் சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டேன். உள்ளே கொஞ்சம் க்ளீன் க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரேமெல்லாம் தொடச்சிட்டு எதனா ஒன்று பண்ணிகிட்டு இருப்பேன்னு வச்சுங்களேன். சினிமாவுக்கு போகலான்ட்டு இருக்கேன். இன்றைக்கி ரொம்ப போர் அடிக்குது. கங்குவா கங்குவா படம் நீங்கள் எத்தனை பேர் பார்த்தீங்க? நேற்று நான் அம்பத்தூர் ராக்கி தேட்டர் போகிறப்போ கங்குவா போஸ்ட்டு பெருசாக இருந்துச்சு. உள்ளே போகலாமா வேணாமா? சரி பாபா கோயிலுக்கு வந்துட்டேன், சரி கங்குவா பார்க்கலான்ட்டு. சில பேர் வந்து கங்குவா படம் ரொம்ப நல்லா இருக்குன்றாங்க, சில பேர் நல்லாவே இல்லைன்றாங்க, சில பேர் ஒஸ்ட்டு ஃபிலிம்ன்றாங்க. அது என்னன்னு தெரியல. நம்மளுக்கு போய் பார்த்தா தான் ஒரு ஐடியா கிடைக்கும். நான் பார்த்ததுலே பெஸ்ட்டு ஃபிலிம் வந்து லேட்டஸ்ட்டாக அமரன். அப்படியே கண்ணிலேருந்து எனக்கே கண்ண கண்ணெல்லாம் கலங்கிய தண்ணிலாம் வந்துச்சு. எவ்வளோ ஒரு கல் மனசும் கரையணுவாங்க இல்லையா அந்த படத்தில், அப்படி பார்க்குறப்போ சூப்பராக இருந்துச்சு. அது ரிவ்யூ நான் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா? சரி ஓகே, கங்குவா படம் எத்தனை பேர் பார்த்தீங்க, அதை பற்றி சொல்லுங்கள். சரி கீழே போகலாம், டைம் ஆகிடுச்சு. என்ன மாவு இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். நேற்று ஃப்ரிட்ஜு என்னாச்சுன்னா, ஃப்ரிட்ஜு வந்து அந்த திருப்பதி திருப்பி வச்சிட்டேன். காலைல வழுக்கி விழுந்துருப்பேன். இங்கே பாருங்கள், மணி போடுறேன், எனக்கு தண்ணியாக இருக்குது கீழே. அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஏன்னா போகிறதா மெக்கானிக் கிட்ட. எங்கள் ஒய்ஃபுடைய நைட்டி ஃபுல்லாக தண்ணி, வீடு ஃபுல்லாக தண்ணியாக இருந்துச்சு. இது பாருங்கள், அவங்களுடைய பாவாடை ஃபுல்லாக கீழே கீழே தொடச்சி அலசி கிளசி போட்டேன். என்னென்னா ஃப்ரிட்ஜு திறக்கணும் இல்லையா, நான் இந்த பட்டன் வந்து அமுக்கிட்டேன். அதாவது ரொம்ப ஐஸ் ஆயிடுச்சுன்ட்டு அமுக நான் ஒரு ஐஸ் கூட இல்லைங்க. பாருங்க, இந்த மாதிரி கட்டி கட்டியாக நிறைய கட்டி கட்டி ஐஸ் இருந்துச்சு.
எல்லாம் பொத்த பொத்தையாக வந்துருச்சு. எல்லாத்தையும் தூக்கி போட்டேன். இப்போ ட்ரையாக இருக்குது. இப்போ நான் என்ன ரெண்டு மூணு வாட்டி திருப்பணும்னா அந்த ப்ரெஸ் பண்ண பட்டன் மேலே வந்துடுச்சு. இவங்க ஏன்னா தெரிஞ்சு வந்தால் சொல்லுங்கள். இது ஐஸ் வந்து அப்படியே மொத்தையாக வந்துட்டு கரைய மாட்டேங்குது. நான் இதை அமுக்கி விட்டா கரைஞ்சிடுது. மறுபடியும் அதை ஆன் பண்ணுறது நான் மறந்துட்டேன் நேற்று காலையில். பார்த்தா வீடு ஃபுல்லாக தண்ணி. அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப நேரம் ஆச்சு எனக்கு. சரி ஓகே, கீழே போனால் வாங்க. இந்த தான் அந்த ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். ஃபுல்லாக எல்லாம் இவ்வளோ கன ஐஸ் கட்டி இது இங்கே கூட இருக்கா பாருங்கள். நான் கரைஞ்சி தூக்கி போட்டெல்லாம். ஓகே, கீழே போகலாம். சாரி, கொஞ்சம் வேலை முடிச்சுட்டு கீழே போகலாம். வாங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.